வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. எல்லாம் வல்ல பெரிய குருவருளாலும் திருவருளாலும் இன்றைய தினம் பாம்பன் ஸ்ரீமன் குமரதாஸ் சுவாமிகளுடைய முதல் மண்டலத்தின் கண் வருகின்ற திரு kumarakottam என்கின்ற திருப்பதிகத்தை தொடங்கி சிவஞான வேள்வி ஸ்ரீமன் சுவாமிகளுடைய மகா சமாதி நிலையத்திலே இங்கே துவங்குகிறது. திரு குமரக்கோட்டத்து பெருமானுக்கு. நீரகம் கொண்டவா வர்த்தமிக்கணியா நெருங்கி தவழ்ந்துலாவா நிற்கும் பரங்கிரியும் அம்பணம் கந்தி இலை நீள் கேலி கொலைகள் சாய்க்க கோரைகள் முதலிய பதங்கங்கள் நாளும் குலாவ உள செந்தில் நகரும் குயிலறிய தகுதியோர் உரை பழனி மலையும் குளிர்ந்த செங்கமலம் அவிழும் ஏரகமும் உயர் குன்று தோராடலும் புவனமெங்கும் புகழ்ந்து பரவ இலகும் ஒரு சோலை மலையும் தமியனே நெஞ்சம் என்றும் நீ குடியிருந்து கூற ஊனந்த புத்தாளி நன்றோ உனை கூடினேன் என்று உவப்பேன். கூற்றன் உயிருண்ட பரமேட்டி சுதன் என் குமரகோட்டத்தமந்த குகனே. நீரகம் கொண்டவா அர்த்தமே கனியா நெருங்கி தவந்துலாவ நிற்கும் பரங்கிரியும் அம்பணம் கந்தியிலை நீள்கேளி குலைகள் சாய்க்க கோரைகைகண் முதலிய பதங்கங்கள் நாளும் குலாவ உள செந்தில் நகரும் குயில் அரிய தகுதியோர் உரை பழனி மலையும் குளிர்ந்த செங்கமலமவிழும் ஏரகமும் உயர் குன்று தோராடலும் புவனம் எங்கும் புகந்து பரவே இலகும் ஒரு சோலை மலையும் தமியனே நெஞ்சம் என்று நீ குடியிருந்து கூற ஊணந்த புத்தாளி நன்றோ உனை கூடினேன் என்று உவப்பேன். கூற்றன் உயிர் உண்ட பரமேட்டி சுதன் என் குமர கோட்டத்தமந்த குகனே, என் குமர கோட்டமந்த குகனே.
உற்ற உடல் நீர்மையால் உந்தனு கடிமை என்றுள்ளினல் பணி புரியவும். உற்ற உடல் நீர்மையால் உந்தனு கடிமை என்றுள்ளினல் பணி புரியவும். நற்பணி புரியவும் நற்பணி புரியவும் உற்ற உடல் நீர்மையால் உந்தனு கடிமை என்றுள்ளி நற்பணி புரியவும். உலவி வரு சீவனெனும் நீர்மையால் அலைவற்ற உனதமிசமா நின்று சீர். பெற்றுயவும் அத்துவிதம் எனும் நீர்மையாலே பிரித்திரண்டொன்றெனாதே. பேசரிய சின்முத்திரை துணிவில் நிற்கவும். பேசரிய சின்முத்திரை துணிவில் நிற்கவும் பேதையேனாகி அருளாய். முற்று பொழுதன்றோ எனக்குல வியாபார மூலம் துமிக்க எங்கண். முதல் ஞான வெய்யோன் உதித்தான் என பறை முழக்குவேன் யாரும் அறிய. குற்றமில் சதானந்த சிச்சபையில் நிர்த்தமிழ் குழகாக நாதி மழவ. குற்றமில் சதானந்த சிச்சபையில் நித்தமிழ் குழகாக நாதி மழவ. ஊற்றனுயிர் உண்ட பரமேட்டி சுதன் என் குமர கோட்டத்தமந்த குகனே. உலகண்ட சிவயோக வாட்டிகர்கள் உறவில் பொதிந்து வெளியாகின்ற நீ. உன்பத்தி ஒல்லுணர் கடை தேருவானின் புவிப்புல தங்கெங்கெழில். இலகிடு திருக்கோயில் கொண்டொற்ற கருணைதனை எண்ணி யோசிக்கேன் எங்கே. இலகிடு திருக்கோயில் கொண்டுற்ற கருணைதனை எண்ணி யோசிக்கேன் எங்கே. எவருக்கும் அருளுரார் என்னலா இப்பெரிய வீரத்தில் அந்நியன் போல். விலகுவது நான் மட்டும் எந்த விதம் எவ்விதம் மேவுவது திண்ணமன்றோ. விசேடமன்னாதி பரநாத பரியந்தம பிரியுமோ பார்த்தாரினும். விசேடமன்னாதி பரநாத பரியந்தம பிரியுமு பத்தாரினும். புலமரவளாதி அவை கற்கும் அப்பால் நிலவு கோதற்ற பரமபதியே. ஊற்றனுயிர் உண்ட பரமேட்டி சுதன் என் குமர கோட்டத்தமந்த குகனே.
ஒரு கொம்பிலே இருந்து ஒரு கொம்பிலே தாவி உழல்கின்ற வானரம் போல், ஒரு கொம்பிலே இருந்து ஒரு கொம்பிலே தாவி உழல்கின்ற வானரம் போல், ஒன்றினை நினைந்து மற்றொன்றினை கருது மனம் ஓயுமாறமல யோகம் புரிகின்ற நிலைமையில் கருவி கரணங்களை ஒன்றிட விடைத்துணருளில் ஒளிந்து நின்னோடு புணராது நாம் முதலென்று புந்தியற்பமும் அடங்கா. ஒளிந்து நின்னோடு புணராது நாம் முதலென்று புந்தியற்பமும் அடங்கா. அடங்கா மருள் கொண்டு சுழல்கின்ற வம்பர் வழி வீண் வேர் மார்க்கமும் எனக்கு வேண்டாம். மருள் கொண்டு சுழல்கின்ற வம்பர் வழி வீண் வேறு மார்க்கமும் எனக்கு வேண்டாம். மாறாத சிவராஜ யோகத்தில் என் மனம் அடங்க அருள் தந்து கோடி. மாறாத சிவராஜ யோகத்தில் என் மனம் அடங்க அருள் தந்து கோடி. கோடி குருமணியவர்க்கும் குருத்துவம் அளிக்கும் ஒரு குருவே குமார குருவே. குருமணியவர்க்கும் கோடி குருமணியவர்க்கும் குருத்துவம் அளிக்கும் ஒரு குருவே குமார குருவே. கூற்றனுயிர் உண்ட பரமேட்டி சுதன் என் குமர் கோட்டத்தமந்த குகனே. குமர கோட்டத்தமந்த குகனே. பாசத்தமிந்தினி பசுக்களின் நிமித்தமருள் பாலித்த நூல்கள் அருள் பாசத்தமிந்திய பசுக்களின் நிமித்தமருள் பாலித்த நூல்கள் அருள் பண்ணியும் காட்டிய ஒரு புண்ணிய குருமூர்த்தின் பழநெறிய மீறியே. குருமூர்த்தி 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 நின் பழநெறியை மீறியே. குருமூர்த்தி நின் பழநெறியை மீறிய இத்தேசத்தில் இழி தொழில் கொடுங்காதை புரிகுணர் இருந்து நடை கொண்டுளார்வார். சிக்குரு பொறாமை கொண்டுயர் நூலரு தங்கள் செய்கை கிணங்க வேறு வேறு பேசி விதிகளை தம் வழி நடத்த உள பேயருக்கு எய்து கதியை. பேசிய விதிகளை தம் வழி நடத்த உள பேயருக்கு எய்து கதியை. பிரிவு செய்து ஓதவோ நஞ்சமமுதமாக பிறங்குங்கொள் எந்த நாளும்.
எந்த நாளும் கோசிகம் புகழும் நின் நாணை வழுவா வழி கொடுத்து என் ஆசை அரசே. கூற்றனுயிர் உண்ட பரமேட்டி சுதன் என் குமர கோட்டத்தமந்த குகனே. சிவஞான கிரியை கலைமறை உளவாம தேவரது திரோத சக்தி. சிறிது மாறிய போதும் அத்த பாகம் தணந்திடு போதும் அற்ப பாகம். ஓவுராதெஞ்சு நின்றிடு போதும் உயிர்கட்டு உயர்ந்த சத்தினி பாதமாயே. ஓது குறி உண்டாகும் என்று மிருகேந்திரம் உரைக்கின்ற விவரத்திலே. பாவியேனுக்கு பாவியேனுக்கு ஏதும் இலை கொலோ, பாவியேனுக்கு ஏதும் இலை கொலோ. நின்னருள் பவுல் சினையலாவி ஒன்றும், நின் அருள் பவுல் சினையவாவி ஒன்றும் ஒன்றோம் பலியாது வரியனாய் நிற்கவோ இப்பெரிய பாழுருவம் வந்ததென்று. ஒன்றும் பலியாது வரியனாய் நிற்கவோ இப்பெரிய பாழுருவம் வந்ததென்று. கூவி இங்கு அழுமெனக்கு யார் தஞ்சமாம், கூவி இங்கு அழுமெனக்கு யார் தஞ்சமாம். ஓகை கூர் arunagiri ஈசனே, ஓகை கூர் arunagiri ஈசனே. உற்றனுயிர் உண்ட பரமேட்டி சுதன் என் குமர கோட்டத்தமந்த குகனே, என் குமர கோட்டத்தமந்த குகனே. வேல் முருகனுக்கு. சாமி இல்லைங்க சாமி, லைனாக போயிட்டு இருக்கு. கடைசியாக பார்ப்போங்க. முதல்ல முடிச்சிடுறேங்க. போகலாம் இருங்க, போய் என்ன பண்ண போறீங்க? இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. thiruthanigai பெருமானுக்கு. அடுத்தது thiruthanigai. அதுலேயும் thiruthanigai வந்தாச்சு, இதுலேயும் thiruthanigai வந்தாச்சு. பெருமானுடைய அருள். அங்கே thirupugazh சொன்ன அதே விஷயங்களை இங்கே சுவாமிகளும் சொல்கிறார். திரும்ப மறுபடியும் சொல்றார். பேசரிய வேதங்கள் ஆகம புராணங்கள் பிரமமிருதிகளும் உண்மை. பெருகு கமலாசன கலைமகளும் அசலையே பேர் பெற்ற கவிஞர் எல்லாம் ஆசையுடனாய் உள்பரி அந்த மினதமை திமிர பயராத் எடுத்தரையினும். ஆசையுடனாய் உள்பரி அந்த மினதமை திமிர பயராதெடுத்தரையினும்.
அணுவினு கொட்டுமோ மனதினுக்கு எட்டுமோ அந்தோ சிறுத்த நெஞ்சால். தாசன் புகந்ததை பாடுவது எங்கனே கருவதாரக தெய்வமே. அந்தோ சிறுத்த நெஞ்சால் தாசன் புகந்ததை பாடுவது எங்கனே சர்வதாரக தெய்வமே. அகதெய்வமே அகதெய்வமே சச்சிதானந்த சிவ சைதன்யமே சமய சஞ்சீவியே சந்தத. தூசிகளும் என் அருளி நான் உய்ய ஒரு கருணை துரிதத்தில் ஈதி ஈதி. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலுரை சுப்பிரமணிய பிரம்மமே. சுப்பிரமதப்பவி திருத்தணிகை வெற்பிலுரை சுப்பிரமணிய பிரம்மமே. சுப்பிரமணிய பிரம்மமே. நெஞ்சுடை நினைப்பவர்களுக்கெல்லாம் உதவியாய் நின்றல கண்டவித்தே. நித்த பரிபூரணானந்த வாழ்வு ஒன்றையே நேயமாக கொடுத்து கஞ்சமல யோனி கருமத்திடை விடாதினிய கருணையருள் வள்ளல் என்ன கருதி நிதம் வாடும் அடியற்கு.
ஆதரவு கனவிலும்
ரிப்பீட் பண்ணுங்க, ரிப்பீட் பண்ணுங்க. கருதி நிதம் வாடும் அடியேற்கு, கருதி நிதம் வாடும் அடியேற்கு இங்கு ஓர் ஆதரவு கனவினும் இல்லாமை பற்றி பஞ்சயன எண்ணியோ பரிபாகம் எய்தாத பண்பதனை எண்ணியோ நீ பாராமுகம் செய்வதா எண்ணுவே என் அப்பனே. அப்பனே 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 என் பட்சம் எப்படியும் வேண்டும் என் அப்பனே, என் பட்சம் எப்படியும் வேண்டும். துஞ்சு பர தத்துவ விலாச பின்னே தொண்டர் சுத்த நெஞ்சுற்ற திருவே, தொண்டர் சுத்த நெஞ்சுற்ற திருவே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலூர் சுப்பிரமணிய பிரம்மமே. ஆதி முதலாக உனை அஞ்சியன் உள்ளமதை அறிவித்து நின்ற நிலையும் அதன் பின்னர் நான் பட்ட அவதியால் இந்நேரம் அறிவித்து நிற்கும் நிலையும் வேதமில் பெரிய நீ அறிவையே இத்தியாதி பெற்றிகளும் என் செயலினால் பெற்றேன் எனாதி பிற கடவுளர்கள் செயலென பேசுவனோ உன் கருணைதான். இத்தியாதி பெற்றிகளும் நின் செயலினால் பெற்றேன் என்னாதே, நின் செயலினால் பெற்றேன் ஏனாதே. பிற கடவுளர்கள் செயலென பேசுவனோ உன் கருணைதான், உன் கருணைதான். பாதனையில் இன்னுமெனை வைக்குமென்றால் இறையும் வாழ்வதுண்டோ, வாழ்வதுண்டோ, வாழ்வதுண்டோ. என் மனு வம்பிலே போமோ, என் மனு வம்பிலே போமோ. வழக்காடி எப்படியும் வாங்குவேன் நியாயம். வம்பிலே போமோ என் மனு வம்பிலே போமோ. எப்படியும் வழக்காடி எப்படியும் வாங்குவேன் நியாயம். ஜோதி கேட்கெல்லாமோ ஜோதியே, அப்பெரும் ஜோதி நடுவான பொருளே. ஜோதிகட்கெல்லாமோ ஜோதியே, அப்பெரும் ஜோதி நடுவான பொருளே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலூர் சுப்பிரமணிய பிரம்மமே. இருக்காதி மறையாகம புராணாதி முறை என்பனவும் அவைகள் பண்ணும். எழிலான திரிமூர்த்தி ஆதி பலதே ஒருவர் எங்கு மொழி பிரம்மம் வருணும். பெருக்கான ஆச்சார புண்ணியம் பூசனை பிதிர்கடன் சரியாதி. வேதமா மந்திரம் கொல்லாமை ஊனுண்டு பிழையாமை. கொல்லாமை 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 ஊனுண்டு பிழையாமை. கொல்லாமை ஊனுண்டு பிழையாமை என்பனவும் இப்பொரு பேரும் உலகெங்கும் உண்டோ என சிறுமை புகழுவோராம். உடம்பின் புலம் எங்கும் உதிரமும் திருமடியில் நல்லார்கள் புரிவோடு உன் அமிதமும் போல் சுருக்கமுலகி பூமி மேல் என்று மணிமுனி தொட்ட நடுவோர்கிறாரே. சுருக்கமுலகி பூமி மேல் என்று மனுமுனி தொட்ட நடுவோர்கிறாரே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலூர் சுப்பிரமணிய பிரம்மமே. நாள்தோறும் இறைந்து கதலியோனிக்கென் நாலைந்தினை குனித்து நடலை மல தூவலால் எட்டு நிகர் சடுவை நாடி மனம் மாறினாலின் கூடா உலந்தேழின் நில்லாது நலிகின் கோட்டாலை இரிய அருவி கூலிகழு நாலரையொடர இருந்ததை ஜோலி கோமகள் என திகழ்ந்து பாடாத தொடராட ஓரிரண்டோடொருவன் வாமமதி பன்னிருக நாள் மகிமை மலி 11 முனிக்கு வந்தமிழருள் வரத ஒன்றினை உகைத்தோய் தூடோணியாடவல தூயொன்றிரண்டு முன் துதி செய்த அடிகள் அரசே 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 அரசே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலு சுப்பிரமணிய பிரம்மமே. என்னை நீ பணி என்று எனக்கறிவு தந்த நாள் எந்த நாள் அந்த நாள் தொட்டே. என்னை நீ பணி என்று எனக்கு அறிவு தந்த நாள் எந்த நாள் அந்த நாள் தொட்டே. இந்த நாள் வரையும் இந்த நாள் வரையும் அந்த நாள் தொட்டு இந்த நாள் வரையும் உன் தன்னையே கூவினேன், உன் தன்னையே கூவினேன். எவனென உசாவினாயின்றே உன்னுடைய சமூகத்தில் ஏனும் என் உன்னுடைய சமூகத்தில் ஏனும் என் குறையெடுத்தோதி அதில் அரிய எனினோ உரியவர்கள் இல்லை உரியவர்கள் இல்லை எனியேன் எளியேன் மிக மயங்கிட ஒளித்த விடமும் தெரிகிறேன். இந்நிலம் தன்னிலே நின் அறிவு கொண்டவர்கள் எவரையும் கண்டு இறங்கி இந்நிலம் தன்னிலே நின் அறிவு கொண்டவர்கள் எவரையும் கண்டு இறங்கி என்ன நடை இன்னபடி என்றுணர என்றால் இதுவரையிலும் கண்டிலே இதுவரையிலும் கண்டிலே. இன்ன நடை இன்னபடி என்றுணர என்றாலும் இதுவரையிலும் கண்டிலே. இந்நிலம் தன்னிலே நின்னறிவு கொண்டவர்கள் எவரையும் கண்டு இறைஞ்சி என்ன நடை இன்னபடி என்றுணர என்றாலும் இதுவரையிலும் கண்டிலே இதுவரையிலும் கண்டிலே. சொன்ன மொழி விபலாவும் சொன்ன மொழி விபலம் ஆகுங்கொலோம், சொன்ன மொழி விபலம் ஆகுங்கொலோம். arunagiri சுவாமியே சுகநேமியே, arunagiri சுவாமியே சுகநேமியே, arunagiri சுவாமியே சுகநேமியே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலூரை சுப்பிரமணிய பிரம்மமே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலூரை சுப்பிரமணிய பிரம்மமே. சுப்பிரமதற்பவி திருத்தணிகை வெற்பிலூரை சுப்பிரமணிய பிரம்மமே. வேல்முருகனுக்கு.